பாருங்கள், இந்த மாதிரி பேக் சைடில் நான் மடித்து போட்டு எப்படி அளவு எடுக்கணுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஷோல்டரோட அளவு, நீங்கள் நார்மலாக ப்ளவுஸ் வந்து பேக்கில் என்ன பண்ணுவீங்க, இப்படி மடித்து வச்சு மார்க் பண்ணுவீங்க. இங்கே இங்கே இப்படி மார்க் பண்ணுவீங்க. இப்போ மார்க் பண்ணும்போது இதை நம்ம கரெக்டாக வச்சா தான் நம்மளுக்கு கழுத்தோட அகலமும் ஷோல்டரோட அகலமும் கரெக்டாக காட்டும். அதை நம்ம சரியாக வைக்கலன்னும் போது இந்த ஷோல்டர் இப்படி தள்ளும் போதும் இந்த ஆம் ஹோலும் தள்ளி கீழே வரும். அப்போ நம்மளுக்கு ஆம் ஹோல் வந்து அதுவும் லூஸாக இருக்கும். இப்போ ஷோல்டரோட அகலமும் அதிகமாக இருக்கும், கழுத்தோட அகலமும் அதிகமாக போயிடும். அந்த மாதிரி நம்ம கரெக்டாக தெரிஞ்சவங்க தான் நம்ம கரெக்டாக வைக்க முடியும். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் தவற வாய்ப்புண்டு. அதனால் இந்த மெத்தட்லையும் எடுக்கலாம். நான் ரெண்டு முறையில் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஷோல்டர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் இங்கேருந்து இந்த தையல் இருக்குது பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல இருந்து ஷோல்டரோட இந்த முடிவில் இருந்து கரெக்டாக நேராக ஸ்கேலை வச்சுருங்க. கரெக்டாக நேராக வச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து இந்த துணியை அளந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அப்போ ஷோல்டர் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒரு 40 இன்ச்சு உள்ள ஒரு ப்ளவுஸுக்கு பாருங்கள், இப்போ 6.5 கரெக்டாக பாருங்கள், 6.5 தெரியுது பாருங்கள். இதுதான் உங்கள் ஷோல்டரோட இந்த 40 சைஸ் ப்ளவுஸோட ஷோல்டரோட அளவு. இப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரோட அளவு தான் ஆம் உயரமாக வரும். அந்த ஆம் உயரத்தையும் நீங்கள் இப்படி கணக்கிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வளைவுலேருந்து இங்கே இந்த ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அக்கிள் ஜாயின்லேருந்து நம்ம வச்சு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நேராகவே நீங்கள் பாருங்கள், மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக ஸ்கேலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அளவு கரெக்டாக பாருங்கள். இந்த ஸ்கேலோட எண்டில் 6.5 வந்துடும். இப்போ ஆம் உயரமும் கரெக்டாக இருக்குது. ஷோல்டர் வந்து இப்படி எடுத்திங்கன்னா இந்த ஆம் உயரமும் இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இப்படி தான் நீங்கள் இந்த ஷோல்டரோட அளவும் இந்த ஆம் உயரமும் கரெக்டாக இப்படி கணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதையும் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் பாருங்கள், இந்த கை அளவு இருக்குது பாருங்கள். கை அளவு எப்பொழுதும் ஒரு 6 இன்ச்சு முடிவில் 5 to 6, அதாவது நீங்கள் 6 இன்ச்சுன்றது சரியான அளவு. இது ஒரு 6 இன்ச்சு உள்ள கையோட நீளம் தான் இது. இதனுடைய எண்டில் நம்மளுக்கு
இதனுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே பாருங்கள்.
பாருங்கள் இப்போ எவ்வளோ இருக்கோ.
நன்றி.